அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by BuyMote e-shopping mobile app. இந்த buymote e-shopping mobile app ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி. இந்த buymote e shopping mobile app வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ப்ளே ஸ்டோரிலும், ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் அவைலபிளாக இருக்குது. கீழே இதனுடைய லிங்க் நான் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி இந்த மொபைல் ஆப்பை வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது சிறு துரும்பும் புல் பல் குத்த உதவும் அப்படின்னு சொல்ல வச்சது எப்படின்னா, நீங்கள் அதுக்குன்னு துரும்புங்களை எடுத்து போய் பல்ல குத்தினீங்கன்னா பல்லு கெட்டு குட்டி சேரா போயிடும். அது ஐடியா. இது உருவு கண்டு இகழேல் அப்படின்றதெல்லாம் ஒரு ஐடியா. ஒரு மனிதனை வெளியே தோற்றத்தை வச்சு நீங்கள் முடிவு பண்ண முடியாது. அவன் பேசுறதை வச்சு ஒரு முடிவு பண்ண முடியாது. ஒரு பொருள் உங்களுக்கு தேவையில்லை நீங்கள் முடிவு பண்ண முடியாது. எது வேணாலும் எப்போனாலும் எப்படி வேணாலும் நமக்கு என்ன பண்ணலான்னா தேவைப்படலாம் அப்படின்றாங்க. தேவைப்படலான்ட்டு இது வந்து எல்லாத்தையும் பரனில் வச்சுக்கூடாது. சில பேர்லாம் வந்து தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக வச்சுட்டு இருப்பாங்க. எப்போனா தேவைப்படுன்ட்டு. வாழ்க்கையில் எப்பவுமே தேவைப்படாது. அது மாதிரியும் வச்சுக்கிறதும் உண்டு. சொல்கிறது எதுக்குன்னா வேல்யூ பண்ண சொல்கிறாங்க, அவ்வளோதானே தவிர வேல்யூ பண்ணுறதுன்னா எது வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணுறது இல்லை. வீட்டில் சில பேர் ஒத்தடி பாதை வச்சுருப்பாங்க வீட்டுங்களில், எதுக்குன்னே தெரியாத பாத்திரங்கள்லாம் வீட்டில் வச்சுருப்பாங்க. நல்லா புரிஞ்சு வச்சுங்க, இந்த உடம்பே ஒரு நாள் என்ன பண்ண போகிறோம், நம்ம போட்டு போயிட போகிறோம். தேவையானதை மட்டும் வச்சுங்க, தேவையான அளவுக்கு மட்டும் என்ன பண்ணுங்க வச்சுங்க. மற்றபடி பொருளுங்கள்லாம் அது என்னவோ தெரியல, திடீர்னு ஒரு கேரேஜுக்குள்ளே போனால் அவ்வளோ வந்தது. சரி, ஷாக் ஆகிட்டேன். இப்போ நீங்கள் அந்த கேள்வி வர கரெக்டாக வர கேட்குறீங்க. பார்த்தா எல்லா பொருளுமே சிறு திரும்ப பல்லு குத்து உதவுனா எவ்வளோ பெரிய பொருளுங்கெல்லாம் உதவாமையாக போயிடும். இல்லை எப்போ குழந்தைங்க வளர்ன ஊஞ்சல் இல்லை யாருக்குன்னா கொடுத்துருங்கன்றேன் நான். யாருக்குன்னா என்ன பண்ணுங்க, கொடுத்துருங்க. சும்மா வச்சிருந்து என்ன பண்ணுறது இல்லை. சிறு துரும்பும் பல் குத்து உதவுன்னா உதவு உங்களுக்கு என்ன பண்ணினா அந்த சிறு துரும்பியும் கொடுத்துடணும்னு அர்த்தம், வச்சுக்கூடாது. நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டீங்க, அப்புறமா என்ன பண்ணணும், அடுத்தடுத்த மனிதனுக்கு கொடுத்தா. நிறைய ஏழ்மை எங்கேருந்து வந்தது அப்படின்னா, எல்லாரும் காரை வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு தான் பிரச்சனையே. ஒருத்தன் ஏன் கார் கிடைக்கல அப்படின்னா, ஒருத்தன் நாலு கார் வாங்கி சும்மா வச்சுக்கிறான் வீட்டில். அதனால தான் இன்னொருத்தன் என்ன ஆகல, காரு கிடைக்கல. நல்ல வேளை உணவுப் பொருளை வந்து கடவுள் செஞ்ச உணவுப் பொருளை நீங்கள் சேமித்து வச்சுக்க முடியாது, கெட்டுரும். நம்மளாம் பார்த்து ஒரு அறிவாளி ஆகிப்புட்டு அதெல்லாம் கெடாத மாதிரி பண்ணி நம்ம கெடுத்துன்னு நம்மளை நாமளே என்ன பண்ணுகிறோம், கெடுத்துனுக்குறோம். நேச்சுரலாக ஒரு பொருள் இருக்குதுன்னு சொன்னால் என்ன பண்ணி தான் ஆகணும் நீங்கள். அப்படிதான். ஒரு யானை செத்துச்சேன்னா ஆறு மாதத்துக்கு எறும்புக்கு உணவு. யானை ஒன்று செத்துச்சேன்னா கடவுள் அப்படி தான் செஞ்சு வச்சுக்கிறாரு. ஆனால் நம்ம அப்படி இல்லை. அடித்து நெல் எடுத்துன்னு வந்து இல்லை அது அரிசியாக்கி பவுட்ரு பண்ணி வேறு மாதிரி போட்டு ஃப்ரீசரில் வச்சு நாலு நாள் ஆக்கி ஒருத்தன் பட்னியாகிறான், ஒருத்தன் சேர்த்து ஃப்ரீசரில் வச்சிருந்து வீணாக எடுத்து போடுறான். உணவுப் பொருட்களை ரொம்ப வீணாக்காதீங்க. சிறு திரும்ப பொருள்கள் கொடுத்தோம்னாக்கா அப்போ சாப்பாடு எவ்வளோ விசேஷம். ஒரு பருக்கு சோறு கூட ரொம்ப கவனமாக கையாளுங்க. ஏன்னா ஏழை எத்தனையோ பேர் சோறு இல்லாமல் இருக்கிறான். நீங்கள் கோடீஸ்வரனாக இருங்க, வசதியாக இருங்க, செல்வந்தனாக இருங்க, நீங்கள் கொண்டாட்டமாக இருங்க, எல்லாம் தப்பு இல்லை. ஆனால் உணவுப் பொருள் மேலே ரொம்ப அக்கறையாக இருங்க, வீண் பண்ணாமல் பார்த்துக்கோங்க, ரொம்ப அவசியமானது. அவங்க சொன்ன வந்தது சிறு திரும்ப பல்குத்து உதவுன்றது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறதுக்கு இல்லை, எல்லாத்தையும் எல்லாருக்கும் அனுபவிக்க கொடுக்கறதுக்கு.